ஹலோ மக்களே, பழைய நினைவுகள் பார்க்கலாமா? இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி உண்டியல் சேர்க்கிற பழக்கம் உண்டு. எங்க வீட்டுல இதுல உண்டியல்ல வந்து நாங்க காசு சேர்த்திருக்கோம். ஆனால் அளவு அப்படி இதுக்குள்ள இருக்க காசு ஃபுல்லா வித்தியாசமா எல்லாம் எங்களுக்கு காசு கிடைக்கும். அதெல்லாம் நாங்க இந்த இதுக்குள்ளதான் சேர்த்து வைப்போம். அதுல இது பழைய காலத்துல இருந்தே இந்த இதுலதான் நாங்க காசு ஃபுல்லா சேர்த்து வச்சிருக்கோம். பழைய காலத்துக்குள்ளது திறந்துருமா? டட டட டட. இது பத்திரமா இருக்கட்டும்னு காசு போட்டு வச்சிருக்கேன். காசை ஃபுல்லா இப்போ கீழே தட்டிட்டு நம்ம பார்ப்போமா? இது எல்லாமே என்னுடைய வீட்டுக்காரங்க, என் ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ காயின்ஸ் சேர்த்து வச்சிருக்காங்க. அப்போ உள்ள காயின்ஸ் இது. ஒரு கிரீன் துண்டு, அது என்னது பிளாக் கலர்ல இருக்குது ஷாலாமா? அதை எடு கொஞ்சம் ஒரு நிமிஷம், இது தட்டினா தெரியாது. அதை எடு, அது ஷால் தான். அப்படியா? சரி, இப்ப மடிச்சு வச்சிரு. சரி, இந்த இதுல போடுவோம். இதுல போடுறேன். இப்பதான் இது காயின்ஸ் நல்லா தெரியும்.
தள்ளி விட்டுறலாம். ஓகே, அவ்வளவுதான், தள்ளி விட்டாச்சு. ஓகே கைஸ், இப்போ நம்ம எவ்வளவுக்கு வேகமா போக முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா வந்து போக வேண்டியதுதான். சரிங்க, வண்டியை முதல்ல நேரா திருப்பிப்போம். அவ்வளவுதான், நேரா திருப்பியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே கடந்து போக வேண்டியதுதான். எனக்கு தெரிஞ்ச ஐயோ,
ஒரு ரூபா பேப்பர் காயின், பேப்பர் தாள்.
கொஞ்சம் தான் அந்த சுத்தி இருக்கிறது இடிச்சிருக்கோம். நல்ல வேளை எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஓகே, இப்போ நம்ம ஏறி போயிட வேண்டியதுதான்.
இன்னும் இது நிறைய பேர்கிட்ட இருக்கலாம், இல்லாமலையும் இருக்கலாம்.
பார்த்து அவ்வளவுதான். அப்பாடா, ஒரு வழியா நம்ம ஏறி வந்தாச்சு. இது என்னது இது?
எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பேப்பர்ல உள்ள பைசா வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆஹா, இதுல கம்பி மேல வேற போகணுமா? இது வேற ரொம்ப கஷ்டமா இருக்குதே.
இது ரொம்ப வருஷமா என் புருஷன் பொக்கிஷமா வச்சிருக்காங்க.
சரி ஓகே, பரவாயில்ல, என்னோட ஃபுல் ஸ்பீட நான் இதுல காட்ட போறேன். நான் ஒரு ரேசர்னு சொன்னேன்ல, நீங்க யாரும் நம்பியிருக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க. சின்சனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை சின்சனை யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களோ? ஏன்னா இந்த இடம் தான் கடத்தி வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடம்.
சரி, அடுத்து
இந்த இடத்துல நம்ம தேடி பார்த்தோம்னா கண்டிப்பா சின்சனை கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கண்ணா சின்சன், சின்சன் எங்க இருக்க? நான் தான்டா அயன்மேன் அங்கிள் வந்திருக்கேன். தைரியமா சத்தம் கொடு, அப்பதான் உன்னை காப்பாற்ற முடியும். சின்சன், சின்சன், உன்னை யாராவது கடத்தி வச்சிருக்காங்களா?
இது வந்து 1968ல தயார் பண்ண 5 பைசா.
இந்த பையன் வேற இருக்கான்னு தெரியலையே. இது எந்த இடம்? ஒருவேளை இந்த இடத்துல யாராவது கடத்தி வச்சிருப்பாங்களா? இருங்க, இங்க போய் பார்க்கலாம். இங்க யாருமே இருந்த மாதிரி இல்லையே. ஒரு நிமிஷம், இங்க ஒருத்தன் இருக்கான். ஏய் கண்ணா, நீ சின்சானை பாத்தியா?
இது 1962ல தயார் பண்ண 5 பைசா.
சின்சானா யாருடா அவன்? என்கிட்டயே வந்து அப்படி சொல்றியா? அத வாங்கிக்கோ. வந்துக்கிறது அயன்மேன் கூட தெரியாம யாரா அவன் சொல்லி சொல்றான்.
எப்படி எவ்வளோ பழைய காசு இதெல்லாம் நான் இப்பதான் பார்க்கேன்.
அவனுக்கு மரியாதை இல்ல. அதான் ஒரு அடி அடிச்சேன். அவன் உயிருக்குலாம் ஒரு ஆபத்தும் கிடையாது. என்ன லைட்டா வயிறு வலிக்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும்.
எத்தனை பேருக்கு நீங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது யூஸ் பண்ண காயின்ஸ் சொல்லுங்கன்னு.
ஒருவேளை இந்த பக்கம் எங்கேயாவது இருப்பானோ சின்சான்? நம்ம இந்த பக்கமா போய் தேடி பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துலயுமே வந்துட்டு யாராவது சின்சானை கடத்தி வச்சிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு.
இங்க பாருங்க, இது 20 பைசா.
நம்ம இந்த பக்கம் போய் தேடி பார்ப்போம்.
1988ல உள்ள 20 பைசா.
கண்ணா சின்சான், சின்சான் எங்கடா இருக்க?
நீங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த 20 பைசாவை வந்து மிட்டாய் வாங்க யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
டேய் சின்சான், உன் டிராகன் மாமா பாவம்டா ரொம்ப அழுதுட்டு இருக்காரு. எங்க இருக்கான்னு வேற தெரியலையே. எங்க போனா?
அடுத்து இது எத்தனாவது வருஷம்?
சரி முடிஞ்சா நம்ம போய் பார்க்கலாம். ஒருவேளை இந்த பக்கம் இருந்தாலும் இருப்பான் சின்சான்.
1991. 91ல இருந்திருந்திருக்கப்பா.
டேய் சின்சான் கண்ணா, சின்சான், சின்சான், டேய் சின்சான்.
அடுத்து இது
இந்த பையன் வேற எங்க போனான்னு தெரியலையே.
10 பைசா.
எங்க தேடி அந்த பையனை கண்டுபிடிக்கவே முடியல. ஒருவேளை இந்த பையன் எங்க போனானோன்னு தெரியலையே.
1987. யாத்தாடி,
ஒருவேளை இந்த பக்கம் யாருமே கடத்தி வைக்கலன்னு நினைக்கிறேன்.
காயின்ஸ் ஒன்னொன்னையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கு.
இந்த பையன் எங்க போனான்னு தெரியல. ச்சே, சின்சான், டேய் ஜார்விஸ், சீக்கிரம் சின்சான் எங்க இருக்கான் அப்படிங்கிற லொகேஷனை கண்டுபிடி.
சரி, உள்ள போட்டுருவோம். இது 1986 இந்த காயின்ஸ் தயாரினது.
சின்சான், ச்சே, என் நண்பன் சின்சான் எப்பவுமே பீச்சுக்கு போகணும்னு ஆசைப்படுவான்.
இது எல்லாமே நம்ம இந்தியன் காசு.
ஒருவேளை சின்சான் பிராங்க்லின் திட்டுனதுக்கு பயந்து இந்த பீச் பக்கம் தான் வந்திருப்பானோ?
இந்தியனை தவிர்த்து நிறைய காயின்ஸ் சேர்த்து வச்சிருக்கோம்.
சின்சான், டேய் சின்சானை பாத்தியாடா?
இது 1970ஆ?
என்னடா போன் யூஸ் பண்ணிட்டு இருக்க? சின்சானை பாத்தியான்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ உட்காந்து பைனாகுலர்ல பாத்துட்டு இருக்க.
ஆமா, 70. இது 70ல உள்ளது.
நீ சின்சான் எங்கடா?
10 காசு, 10 பைசாவா?
சின்சான் எங்க? சீக்கிரம் சொல்லு. சின்சானா, நீ எங்க இருக்க?
நிறைய 20 பைசா தான் என் புருஷன் சேர்த்து வச்சிருக்காங்க.
என்னோட பவர் வந்து ஃபுல்லா ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
அப்புறம் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கு. இது 3 பைசா.
ஏய் சின்சான் எங்க இருக்கான்னு மட்டும் இப்ப நீங்க சொன்ன உங்களை கண்டிப்பா நான் உயிரோட விட மாட்டேன்.
இதோட வருஷம் வந்து 1964.
இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
நிறைய பேர் ஆனா அந்த மாதிரி நீங்க வாங்கி சாப்பிட்ருப்பீங்கல்ல சின்ன பிள்ளையில.
என்னோட கோவத்தை பார்த்தல.
யாரெல்லாம் அந்த மாதிரி 3 பைசா, 1 பைசா, 2 பைசா உங்க காலத்துல யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கண்ணே கண்டிப்பா.
சின்சான், சின்சான் எங்க இருக்க? நீ போனை மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்க. அங்க ஒருத்தன் எப்படின்னா போன் யூஸ் பண்ணன்னு அடிச்சேன், அதுக்குள்ள நீ உட்காந்து போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
இது 5 பைசா தான்.
ஏய், இந்த வாங்கிக்கோங்கடா.
5 பைசா.
சின்சான் எங்க இருக்கான்னு தெரியறோட நான் உங்களை விட மாட்டேன். சீக்கிரம் எல்லாரும் ஓடி போய் சின்சானை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க.
இதுல வருஷம் சரியா தெரியல.
இந்த வாங்கிக்கோ,
இது 5 பைசா தான்.
இந்த வாங்கிக்கோ, விட மாட்டேன்டா.
இதுலயும் வருஷம்
இந்த வாங்கிக்கோ, எங்க ஓடினாலும் விட மாட்டேன், எப்படி ஓடினாலும் விட மாட்டேன்.
80, 1980.
சின்சான், சின்சான், எனக்கு தெரிஞ்சு சின்சான் இங்கதான் எங்கேயாவது இருந்தாகணும்.
இல்ல நம்ம இப்போ உள்ள காசும் கிடைக்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
சோ நான் சின்சானை சீக்கிரமா தேடி கண்டுபிடிக்கணும்.
இப்போ உள்ள காசுல எதுக்கு நான் இப்போ உள்ள காசும் எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னா, அதுல டிஃப்ரெண்டான தலைகள் இருந்துச்சுன்னா நாங்க எடுத்து சேர்த்து வச்சிருவோம்.
பாருங்கடா என்னோட பவரை.
10 பைசா.
சின்சான், இதோ வந்துட்டே இருக்கேன்டா.
இது எவ்வளவு கிளியரா இருக்கு.
உன்னோட ஹை டெம்பிள் உன்னை தேடி இப்போ கண்டுபிடிச்சிருவேன்டா. இதோ வந்துட்டேன், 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 வந்துட்டேன்.
ஆனா இதுல வந்து படம் வந்து டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க பாருங்களேன்.
சின்சான், சின்சான்.
நல்லா கவனிச்சு பாருங்க படத்தை பார்த்தீங்களா,
ஏய் சிவராண்டி, எப்படியோ பாதி தூரத்தை நம்ம கடந்துட்டோம்டா.
எவ்வளவு அழகா இருக்குல்ல.
கொஞ்ச தூரம் தான்.
இதுல ஒரு வீடு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
கீழே வந்துட்டாங்க.
என்னதுமா தெரியுது இதுல? வீடு மாதிரி தெரியுதா?
மாட்டேங்குது.
ஒரு ஒரு வீடு தெரியுது, வீடு
வேகமா போய் ஆகணும்.
ம்.
தெரியுது. ஒரு பொட்டை இருக்காங்க அதுல.
ம். அழகா எவ்வளவு அழகா வடிவமா பண்ணிருக்காங்கன்னு.
கமெண்ட் பண்றீங்கன்னு பார்க்கலாம். நான் இந்த போட்டியை முடிச்சாதான் அந்த சின்ன
செம்ம.
எனக்கு இந்த 10 காயின் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? இந்த 10 காயின் முதல்ல பாருமா.
உங்களுக்கு தெரியும் அப்படின்னா
இதுவும் அதே மாதிரிதான். ஆமா, அங்க பாரு.
கீழே கமெண்ட் செக்ஷன்ல
நெல்ல ஒருவேளை அடிப்பாங்களோ?
அப்பதான் அந்த பையனை
அப்போ நெல்லு தானே அடிச்சு எடுப்பாங்க. இது என்ன உருவ படம்னு எனக்கு தெரியல.
ஆமா, நெல்லுதாமா, நெல்லுதாமா அடிக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நீ என்னைக்கு அப்படி பார்த்த? ஏன்ட அப்படி சொல்லுத? நான் கூட அம்மா பார்த்திருக்கேன் சின்ன பிள்ளையில நெல் அடிச்சு அடிச்சு எடுக்கிறத.
அதான் நெல்லு அடிக்கிற மாதிரி அவங்க கையில ஏதோ வச்சிருக்காங்க.
ஒரு டிஃப்ரெண்டான படமா இருக்கு பத்தியலா?
ஓகே ஓகேங்க,
நெல்லு அடிச்சு எடுக்காங்களா, துணி துவைக்காங்களான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா ஒரு லேடி நிக்கிறாங்க, அது மட்டும் தெரியுது.
போனோம் அப்படின்னா இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். இது வழியா தான் நம்ம சுத்தி போகணும். பார்த்து பத்திரமா தான் போகணும்.
இது வந்து சிங்க முத்திரை தான் இருக்கு.
அப்படின்னா கீழே கொஞ்சம் கடலை எட்டி பாருங்களேன், அது எப்படி அவ்வளவு
சில இதுல வருஷமே தெரிய மாட்டேக்கு.
எனக்கு வேற நீச்சல் சுத்தமா தெரியாது. அதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல, கீழே மட்டும் விழுந்துடக்கூடாது.
இதுக்கு வருஷம் சரியா தெரிய மாட்டேக்கு.
பின்னாடி ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் பாத்தீங்களா? இவன்ட்டெல்லாம் பைக்கை கொடுத்தா அவ்வளவுதான், பைக்கை கொண்டு போய் எங்கேயாவது மாட்டிடுவான்.
இதெல்லாம் 67 உள்ள காயின் தான்.
அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் எங்கேயாவது திசையில கடல்ல மிதந்து அவ்வளவுதான், ஆளு காலியா இருந்திருப்போம்.
இந்த காயின் மட்டும்
எப்படியாவது நம்ம வேகமா போய் ஆகணும். ஒரு ரவுண்ட் நம்ம இப்ப தாண்டிட்டோம். வந்துட்டே இருக்கேன், வந்துட்டே இருக்கேன். எப்படியாவது இந்த லேபை முடிச்சு அந்த பையனை அப்படின்னா அந்த பையனை எப்படியாவது நான் உயிரோட கொண்டு வந்துடலாம்.
இதுவும் சரியா தெரியல. ஆனா இப்போ லேசா தெரிஞ்ச மாதிரி 77 இந்த காயின். இந்த 5 ரூபா காயின். காயின் 5 ரூபா காயின் சொல்லுத பாருங்க, 5 பைசா சாரி.
பிரேக் அடிச்சேன், இல்லைன்னா கீழே விழுந்திருப்பேன். பார்த்து
இங்க பாருங்களேன், செம்ம பைசாங்க இது.
இங்க வேற என்ன ஏதோ செக் போஸ்ட் மாதிரி என்னது
என்ன அழகா இருக்கு. பாப்பா இங்க வந்து பாரும்மா, இதை எப்படி இருக்குன்னு பாரு.
25 பைசா. இந்த 10 ரூபாயும் 50 ரூபாயும் மட்டும் நல்லா கிளீனா இருக்கு பாத்தியம்மா.
ஆ. 50 ரூபாயாம்.
காட்டுமா?
எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
25 ரூபா சூப்பரா இருக்கு. இது
தம்பி இது எத்தனை ரூபாம்மா?
சரி, பார்த்து
50 பைசா, 50 பைசா.
50 பைசாவா 50 ரூபாயா?
50 துட்டு.
50 துட்டா?
ஆமா.
ஆ.
இது எத்தனை ரூபா? ஏம்மா, இது நான் கொடுத்தது 50 ரூபா.
50 ரூபா என்னம்மா?
அம்மா, இது 5 ரூபா தானே? இது நம்ம காலத்துல இருக்குல்ல?
அப்படியா?
ஆமா.
இது நம்ம காலத்துல இதை கொண்டு போனா முட்டாய் தருவாங்களா?
இப்ப தர மாட்டாங்க. இது பேப்பரோட ரொம்ப சின்னதா இருக்கு.
முட்டாயி தரமாட்டாவையா.
ஒரு முட்டாய் கவர் கூட தர மாட்டாங்க.
ஆனா நம்ம இந்த பையனை கண்டுபிடிக்கலாம். கண்ணா சின்சான், சின்சான் எங்க இருக்க?
அதுக்கப்புறம் வேற எதெல்லாம் இப்போ பைசா கிடக்கு?
இன்னும் இந்த 10 ரூபாய்க்கு தருவாங்களா?
கண்ணா சின்சான்,
இந்த 10 ரூபாய்க்கு
10 ரூபாயா?
சின்சான்.
அம்மா
இந்த பையன் எங்க போனான்னு தெரியல.
யாத்தடி, இது 10 ரூபாயால?
சின்சான், பையன் இங்கதான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
தாத்தா இந்த ஆமா தாத்தா இது கொடுத்து கடையில முட்டாய் தருவாங்களாங்கிற.
என்னோட பவரை யூஸ் பண்ணிடுவோம்.
1991 இது ரெடியானது.
முன்னாடி
10 பைசா எல்லாமே இந்த இது என்னது,
ஸோ அழிஞ்சு சின்சானை கண்டுபிடிக்கும். ஆனா சின்சானை எங்க இருக்கான்னு தெரியணும்.
இது பேர் என்னது? செம்பா?
அம்மா செம்பு.
ஈயம், ஈயம் நினைக்கேன். ஈயத்துல மொதல் அப்பெல்லாம் அடிச்சிருக்காங்க.
சின்சான், கண்ணா சின்சான்.
இப்போ உள்ளதுன்னு நினைக்கேன். எப்போ உள்ளதோ தெரியல.
இந்த பையன் எங்க போனான்னு தெரியல.
அம்மா இது கீழே கிடந்து எடுத்தா?
91ன்னு போட்டிருக்குல.
எப்படியாவது இவனை தேடி கண்டுபிடிச்சி நானே இதை ஒப்படைச்சாகணும்.
10 பைசா பாருங்களேன். ஆனா இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஞாபகம் கிடையாது.
அப்படின்னா
அம்மா
நான் இருக்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்களான்னு தெரியாது.
உட்காந்து உயிரோட தப்பிச்சிடலாம்.
அம்மா இந்த காயினை கீழே கிடந்து எடுத்தா
ம்.
இருக்கான்னு வேற தெரியலையே.
அப்பாக்கு இந்த இதே
ஆ, நல்லா இருக்கு.
இந்த பையன்
அம்மா
சில்வர்ல அடிச்சிருக்காங்க.
சின்சான் நினைக்கிறேன்.
அம்மா அம்மா இத அப்பா
எங்க இருக்கான், எங்க இருக்கான், எங்க இருக்கான்?
ம்.
ஆத்து இருக்குல்லம்மா, ஆத்து மண்ணுக்குள்ள இருந்து அப்பா தோண்டி எடுத்தாதான்
பக்கமா எங்கேயும் இல்லையா? இந்த பையன் எங்க போனான்னு தெரியல.
ம்.
அப்பாக்கு இப்போ அந்த சின்ன 10 ரூபா இருக்குல்ல,
இவனை தேடுறது ரொம்ப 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 கஷ்டமா தான் இருக்குது.
ம்.
சின்ன 10 ரூபா அதே மாரி இந்த இதே மாதிரி நிறைய துட்டு கிடைக்கும் தெரியுமா?
நண்பா சின்சான், எங்கடா போன? ஏய், ஒரு நாள் பிராங்கலின் மேடம் வேற உட்கார்ந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காருடா.
சின்னோண்டு.
அவங்க அப்பா நிக்கிறத என்னால கூட தாங்க முடியலடா. கேட்டு பாக்குறேன்.
அம்மா, 1 ரூபா தானா?
இந்த இடத்துல யாரும் சொல்லிட்டு வர மாட்டாங்க.
ம். ₹1 பேப்பர்.
இப்போ
மக்களே நிறைய பேருக்கு இந்த மாதிரி ₹1 பேப்பரும் வச்சிருந்திருப்பீங்க.
போல இருக்கு. சாரி மேடம், நான் ஒண்ணும் தள்ளி விடல, பரவாயில்ல பரவாயில்ல, இவன் தான் தள்ளி விட்டான், அதான் அடிச்சு போட்டேன்.
மறக்கக்கூடாது அப்படிங்கிற நினைவுக்காண்டி
ஓகே, என்ன வார்த்தை தள்ளி நான் தள்ளி ஓகே, சின்சான் எங்க இருக்கான்னு வேற தெரியலையா?
இதுவும் வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய காசு இருக்கு எங்க வீட்ல. ₹1 தானே இது? ஆ, ₹1, ₹1.
ஏம்மா இத
2016 இது அச்சிட்டது டேட்னு நினைக்கிறேன்.
சோதரோட தள்ளி வீசுது. வச்சு சின்சான் எங்க இருக்கான் அப்படிங்கிறத
அம்மா
ம்.
நம்மளா
என்னப்பா?
இதே மாதிரி நிறைய துட்டு சத்தா
கண்டுபிடிச்சாகணும்.
ம்.
இந்த பழைய வாட்ச் கொடுத்தா நிறைய பைசா தருவாங்கல்ல, இந்த கடையில கொடுத்தா அதிக 1 கோடி கூட தந்துருவாங்க நம்மளுக்கு.
இந்த சின்சானை யாராவது கொண்டுட்டாங்க சொல்லிட்டாங்களோ? திடீர்னு எதுக்குடா பேய் மாதிரி
நம்பர் வந்து அழகான நம்பரா கொடுத்துருக்காங்க.
பவரை எப்படி என்னால தராம தப்பிக்க முடியும்?
அம்மா அம்மா இத
ம். சரி.
இருக்கேன்.
உடஞ்சி போனப்பா.
நிறைய ஆனா 5 பைசா தான் அதிகமா இருக்கு.
யாரு செலவு பண்ணிருப்பாங்கல்ல.
அம்மா
அப்பாக்கு 5 பைசா மேல ஆசை இருந்திருக்கும் போல பாப்பா. நிறைய 5 பைசாவா சேர்த்து வச்சிருக்காவ.
சக்தி வச்சு செக் பண்ணி பாத்துருவோமா?
இது 81ல உள்ளது 5 பைசா. இதான் ஐயா 5 பைசா தான்.
சின்சான் அப்ப எங்கடா இருக்கான்னு தெரியலையே.
இது 20 பைசா.
சின்சானை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களோ?
அம்மா
85. என்னப்பா?
பழைய
அப்படிங்கிறோம்.
அடுத்து ஒரு 5 பைசா.
ஓகே, நம்ம வீட்டு பக்கமா போயிட்டு சின்சானை தேடி பார்ப்போமா? இல்ல இல்ல இந்த பக்கமா போய் போவோம்.
5 பைசாவா இது? ஐயா 5 பைசான்னு சொல்லிட்டேன். 3 பைசா பார்த்துக்கங்க.
அப்பாடா, வழியா இந்த பக்கம் புல் இருக்க ஆரம்பிச்சிருச்சு.
கண்ணுக்கே தெரியலையே. 3 பைசா பாப்பா, 3 பைசா.
அதான் இந்த பக்கம் கடல் கண்டுபிடிச்சோம்.
அம்மா இது இப்படி கீழே போட்டா 2 துண்டு நொறுங்கிரும்.
இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்கு.
நொறுங்காது. இது மாதிரி செம்ம வெயிட்டோட கொடுத்துருக்காங்க 10 பைசா.
ஓகே, நம்மளும் போட்டியில சின்சானை மறுபடியும் வந்துட்டேன்.
அம்மா இது ரொம்ப அழகா இருக்குமா?
என்ன அப்பா நல்ல வேளை ஜஸ்ட்
என்ன வெட்டு
இதெல்லாம் காத்துல பறந்துற மாதிரி இருக்கு.
இல்ல.
இந்த மாதிரி இந்த பைசாலாம்.
ஏய் இங்க இருடா, நம்ம எப்படியோ காசை அவனை வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த காசுலாம் கனமா இருக்கு.
இங்க இருக்கிற ஸ்பைடர் மேன் எல்லாம் தள்ளி விட்டுறேன்.
நல்ல கனமா இருக்கு இதெல்லாம்.
நம்மளுக்கு எவ்வளவு காசு கொடுத்துருக்காங்க. இந்த காசை வச்சுதான் நம்ம அந்த சின்ன பையனை காப்பாத்தி ஆகணும்.
10 ரூபாய் கனமா இருக்கே. காட்டுல
நல்ல வேலை
ம். இந்த இது
அம்மா
எப்படியோ காசு கிடைச்சிருச்சு.
இது 10 பைசா
அம்மா என்ன அம்மா
காசெல்லாம் கொஞ்சம் நினைக்கிறேன்.
1967ல தயார் பண்ணியிருக்காவ இத.
இதை வச்சு காய வச்சுக்கலாம்.
அம்மா இங்க வருமா, இந்த 50 ரூபாவை
ம்.
வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம லைக்
நான் சாக்கடைக்குள்ள இருக்கலம்மா, அது
ம்.
பண்ணிக்கோங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
இங்க இருக்கலம்மா, அது எடுத்தேன் கழுவுனா
ம்.
கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் கொடுங்க.
சாக்கடைக்குள்ள இருந்தா எடுத்த?
ஓகேவா?
கழுவிட்டு நல்லா சோப்பிட்டு கழுவுனா
சரி வாங்க நம்ம போலாம்.
ம். இது 10 பைசா.
உண்டியில போட்டேன். உண்டி போட்டேன்னா அடுத்த எல்லாத்தையும்
கொஞ்சம் அப்படி கேமரால ஏன் கேர் அடிக்குன்னு தெரியல.
சின்ன பையனை காப்பாத்துறதுக்கு வந்துட்டோம்.
அடுத்து எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டேன்னா
பாருங்க சார், பழத்தெல்லாம் வெயில காய வச்சு தான் எடுத்துட்டு
ம்.
அப்போது இது மட்டும் தனி இருந்துச்சுமா, கடையில கொடுத்து வாங்க மாட்டாங்கன்னு
வந்துட்டோம். சின்ன பையனை எப்படியாவது காப்பாத்துங்க.
இது வந்து
சொன்னாங்கம்மா.
சார் சின்ன பையனை
1972.
அடுத்த இந்த பவுச்சில் சேர்த்து அடுத்த நீ உண்டியில இருந்திருக்கம்மா,
காப்பாத்தணும் அப்படின்னா மக்களாகிய நீங்க வந்து
இது 3 பைசா.
இதுக்குள்ள சேர்த்தேன்.
இல்ல உங்களால தான் முடியும்.
அடுத்து வெளியே போட்டான் அம்மா.
வேற 25 பைசா.
அந்த 50 ரூபா வெளியே போட்டாலும் மறுபடியும் என்கிட்ட வருதுமா.
சின்சான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
குறைச்சி பேசி
அப்பதான் இந்த பையனை எங்களால காப்பாற்ற முடியும்.
இது 10 பைசா.
சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க.
5 minutes later.
இந்த நாள்லாம் இருக்கும்போது எனக்கு தெரியும்.
99 மிஸ்டு காலா? பிராங்க்லின் மாமா பண்ணிருக்காரு.
இது 25 பைசா.
சரி ஓகே, நம்ம ரிட்டர்ன் கால் பண்ணுவோம்.
இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு தெரியும். நான் சின்ன பிள்ளையில மிட்டாய் வாங்கி தின்றுருக்கேன்.
ஹலோ பிராங்க்லின் மாமா, நான் சின்சான் பேசுறேன்.
டேய் மண்டையா, எங்கடா போயிட்டு வந்த?
இதுல இது என்ன படம்? எரும மாடு படம்.
பிராங்க்லின் மாமா, நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல.
காண்டாமிருக படம்னு நினைக்கிறேன். ஆமா, காண்டாமிருகம் தான்.
நான் உங்களுக்கு ஒரு லொகேஷன் அனுப்பியிருக்கேன் பாருங்க, அங்கதான் நான் இப்ப இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் எனக்கு மிட்டாய் வாங்கி தின்ன ஞாபகம் இருக்கு.
வேணா வாங்க. அங்கேயே வெயிட் பண்றான் மண்டையா, இதோ நான் வந்துட்டேன்.
அப்புறம் இந்த 50 பைசா.
ஓகே கைஸ், அப்படியே நம்ம வந்து அவெஞ்சர்ஸ்க்குமே வந்துட்டு இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணலாம்.
இந்த 50 பைசாக்கெல்லாம் எத்தனை மிட்டாய் தருவாங்க? 4 மிட்டாயோ 5 மிட்டாயோ கொடுப்பாங்க நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்களும் சின்சானை தேடிட்டு இருப்பாங்கல்ல, அதனால அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணிடலாம்.
ஞாபகம் இல்லை, மறந்துட்டு.
அம்மா
தம்பி, உங்க காலத்துல நீங்க இந்த 50 பைசா யூஸ் பண்ணிருக்கீங்களா?
அவங்களும் டைரக்டா அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அப்படியோ காட் ஸ்கிரிப்டா சின்சான் மறுபடியும் எனக்கு கிடைச்சிட்டான்.
கடையில ஒண்ணுமே தர மாட்டாவ, அப்படிதானே?
எல்லாமே உங்களாலதான்.
எவ்வளவு விதவிதமா
இது எல்லாமே
ஆனா இது
இருக்கு
கடவுள் கூட சின்சான்னு
தருவாங்க
50 பைசா.
சொல்லி ப்ரேயர்
ஆனா என்
அம்மா, ஆனா இது
பண்ணதுனாலதான்.
பையன் இதை 50 ரூபான்னு சொல்லுவான்.
தருவாங்க ஏம்மா.
இங்கதான் வந்து சின்சான் இருக்கான்.
என்னப்பா?
டேய் அப்பாடா, சின்சான் இங்கதான் இருக்கான்.
இந்த 50 ரூபா கொடுத்தா கடையில எலி மட்டும் தருவாங்க, எலி.
டேய் மண்டையா, எங்கடா போயிட்டு வந்த?
எலி எலி தருவாங்களோ?
உன்னை திட்டுனா அதுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிருவியா?
ம்.
இல்லடா சின்சானே, நீ நல்ல பையனா இருக்கணும்னு தானே திட்டினேன்.
அடுத்து மத்தபடி இந்த மாதிரி காயின்ஸ் நான் எதுக்கு எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா, இதுல திருப்பி பார்த்தாச்சுன்னா நிறைய டிஃப்ரெண்டான வருஷங்கள் இல்லை அப்படின்னா பின்னால இருக்கிற இந்த மாதிரி புகைப்படம் வேற மாதிரி இருக்கும்.
சரிடா, இனிமே உன்னை திட்ட மாட்டேன்டா. இனிமே இந்த மாதிரி போகாதடா வெளியே. எனக்கு கஷ்டப்பட்டு தெரியுமாடா? சாரி பிராங்க்லின் மாமா, இனிமே நான் இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். நான் உங்க கூடயே இருப்பேன். கேஷுக்கு நான் பட்டாசு கொண்டு போல மாமா.
இதுல வந்து நம்ம இந்தியா மேப் தான் இருக்கு, இந்தியாவோட வரைபடம் தான் இருக்கு.
சரிடா சின்சானே, நீ கொண்டு போனது அது கஷ்டமா தானே கொண்டு வந்தா. சரி, எனக்கு எல்லாமே தெரியும்.
இதை நம்ம உள்ள தூக்கி போட்டுருவோம். அடுத்துக்குள்ளதை காட்டுது.
இனிமே இப்படி பண்ணாதீங்க சரியா?
சின்சான், இனிமே இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
இதுல வந்து சிங்க முத்திரை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாடா தம்பி சின்சானே, ரொம்ப நேரம் நாங்க தேடிட்டு இருக்கோம் சரியா?
அதனால இதை எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து
நண்பா, I am Hulk. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
1935 + 2010 அப்படிங்கிறத போட்டிருக்கு.
நண்பா, நீ எனக்கு திருப்பி கிடைச்சிட்ட நண்பா.
சரிடா சின்சானே.
இந்த ஒண்ணு, இந்த ஒரு ரூபாயில பின்னால இப்படி இருக்கும். இது என்ன முத்திரை அப்படிங்கிறது தெரியல. ஒரு மயில் படம் மாதிரி தெரியுது. 1991ல தயார் பண்ணியிருக்காங்க இதை. டிஃப்ரெண்டா இருக்குல்ல இந்த காயின் பாக்குறதுக்கு.
கட்டுமா எங்க இருக்கு? 1901.
இருக்கா, அதனாலதான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கோம். ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தா நாங்கள் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிடுறது. நம்ம இந்த ஒரு ரூபா கோதுமை மாடல்ல உள்ள இந்த ஒரு ரூபாயை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு இதை எடுத்து வச்சேன். இது 1986ல தயார் பண்ணது. இதுக்கு பின்னால சிங்க முத்திரை தான் இருக்கும். அடுத்து இந்த 2 ரூபா மாடல் வந்தும் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதுல வந்து டிஃப்ரெண்டா இருந்தது. என்னன்னா இதுல ஒரு வித்தியாசமா ஒரு புகைப்படம் போட்டிருந்தது. 2010ல தான் இதை அடிச்சிருக்காங்க. அதனால இதையும் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து ஒரு 2 ரூபா, 2 ரூபாயா ஒரு ரூபாயா? ஆமா, ஒரு ரூபா, ஒரு ரூபா. ஒரு ரூபாய் பாருங்களேன் என்ன வித்தியாசமா இருக்குன்னு. இதுக்கு பின்னால உள்ள முத்திரை பாருங்க, ஒரு சின்ன குழந்தை, அதுக்கு பின்னால ஒரு பெரியவங்க இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு இதுவும். ஆனா இது நம்ம Indian காசு தான்.
Welcome back to my channel guys. So நம்மளோட சின்சான் நம்ம கிராணி கிட்ட மாட்டி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
ஆனா இதுல வருஷம் போடல.
ஸோ கைஸ், பார்ட் வீடியோவை பார்ட் 1 நீங்க இன்னும் பார்க்கலன்னா கீழே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம பாருங்க.
இதுல எப்ப தயார் பண்ணாங்க அப்படிங்கிற வருஷம் போடல.
ஸோ இந்த வீடியோல நம்ம சின்சான் எப்படி கிராணி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக போறான்னு பார்க்கலாம்.
இந்த 2 ரூபாயில என்ன இருக்கு பின்னால? இது சிங்க முத்திரை தான்.
பார்ட் 1ல அவனால எஸ்கேப் ஆக முடியல. ஸோ இதுலயாச்சும் எஸ்கேப் ஆக போறானா இல்லையான்னு ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கைஸ். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போலாம்.
ரொம்ப பீஸா இருக்கு. இதுல வந்து இந்த 50 பைசால ஏதோ உழைக்கிற மாதிரி இருக்கு. படகு ஓட்டுறாங்க நினைக்கிறேன். ஆமா, படகு ஓட்டுறாங்க. படகு ஓட்டுறவங்க மாதிரி இருக்காங்க. 2 பேர் படகு ஓட்டுறாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது பார்க்க அழகா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான புகைப்படமா இருந்தா அதை எடுத்து வச்சிருவேன். ஆனா இதுக்குள்ளெல்லாம் வருஷம் இந்த மாதிரி புகைப்படம் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வருஷங்கள் இல்லை. அப்புறம் ஒரு 5 ரூபா காயின். இப்போ நம்ம யூஸ் பண்ற 5 ரூபா காயின் இந்தியன் காயின் தான். ஆனா அதுலயும் ஒரு புகைப்படம் போட்டிருக்காங்க. ஆனா அது என்ன புகைப்படம் அப்படிங்கிறது சரியான முறையில தெரியல. 2014ல 1985ல இதை தயார் பண்ணி 2014 வரைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு 5 ரூபா காயின் மாதிரி தான் தெரியுது. ஆனா இது நம்ம நாட்டு காயின்னா சொன்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா இந்தியன் போட்டிருக்கான்னு தெரியல, தெரிய மாட்டேங்குது. இது வந்து நம்ம நாட்டு காயின் மாதிரி தெரியல, இந்த மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் ஒரு 2 ரூபா. இதில் வந்து இந்தியன் காயின் தான். இதில் சத்ரபதி சிவாஜி இருக்காரு.
சுடுகாட்டுக்கெல்லாம் நீ போக வேணாம், நான் உன்னை அனுப்புறேன் என்னோட உலகத்துக்கு.
இப்படி 2 காயின் இருக்கு. சத்ரபதி சிவாஜி இருக்கிற மாதிரி 2 காயின் இருக்கு.
அந்த உலகத்துல ஏகப்பட்ட பேய்ங்க இருக்குது. உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது, அவங்கள பிடிச்சு கூட்டுக்கிட்டு வா, அப்புறம் நீ வெளியே போலாம்.
அப்புறம்
என்ன சின்சான் செய்றியா?
இந்த 2001 இது வந்து நம்ம காமராஜர் தாத்தா இருக்காரு. இதுல
ஏன் வழிக்கு வந்துட்டியா சின்சான்?
2 காயின்ல 2 ரூபாய் காயின்ல காமராஜர், ரெண்டுமே 2001ன்னு தான் அச்சிட்டு இருக்கு.
எனக்கு அந்த இடத்துல
அதுல வந்து காமராஜர் தாத்தா இருக்காரு.
அங்க ஏகப்பட்ட பணம் இருக்கும், அதையும் எடுத்துட்டு வந்து
அவ்வளவுதான் மக்களே, நம்ம வீட்டில் சேர்த்து வச்சிருக்க பைசா இதான்.
கேட்கற
அது மட்டும் இல்லை, நிறைய டிஃப்ரெண்டாக பணம் வருது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 20 ரூபா காயின் வந்தது, அதையுமே நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம். இதுக்கப்புறம் அப்புறம் வித்தியாசமாக ஏதாவது காயின்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி பழக்கங்கள் உண்டு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் போன லைவ்ல நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. பட் அவங்கள்ட்ட என்னால் பேச முடியல. நிறைய நல்ல உள்ளங்களும் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிடுறேன். அவங்ககிட்ட பேச முடியாதனால சாரி கேட்டுக்கிடுறேன். நிறைய அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா அப்படிங்கிற சொந்தங்கள் நிறைய பேர் எனக்கு யூடியூப்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ஏதாவது பேசி, அதாவது கமெண்ட் பண்றதுல நான் பேசலை அப்படிங்கிறதுக்கான காரணம், ஒருத்தவங்க வந்து எனக்காடி தலையை விரிச்சு போட்டுட்டு அக்கா தலையை கெட்டுங்க கெட்டுங்கன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks சொன்னதுக்காண்டி. அப்புறம் அவங்க பேரை நான் அன்பு ராஜன் ஒரு அண்ணன், ரொம்ப நல்லா எனக்கு என்னமோ தோணுது. அந்த அண்ணனுடைய கேரக்டர் எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ தெரியல. அன்புன்னு நம்புராஜ்ன்னு நினைக்கிறேன். நம்புராஜ் அண்ணன், நீங்க பண்ற கமெண்ட் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு அதுக்கப்புறம் நிறைய பேரும் நான் நல்ல கமெண்ட்டுங்களும் பண்ண தான் செய்றாங்க. அந்த மாதிரியும் சொந்தங்கள் இருக்காங்க, இந்த மாதிரியும் சொந்தங்கள் இருக்காங்க. என்ன செய்ய? சரி மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா அதாவது என்னோட சேனலை சப்போர்ட். நான் வந்து கிட்டத்தட்ட யூடியூப் 17, 16லேருந்தே ரொம்ப ஆசைப்பட்டேன். அன்னைக்கெல்லாம் எனக்கு பண்ணணும்னு தோணலை. பண்ண ட்ரை பண்ணேன், முடியலை. அதுக்கப்புறம் நான் ஒரு 2017லேயே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. 2017, 18லேயே நான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அதை நான் ரன் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். அப்போ எப்படி யூடியூப் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய எனக்கு தெரியாது. இப்போ இருக்க இருக்க ஒவ்வொன்றையும் நான் கற்றுட்டேன். ஒரு அக்காவா, கூட பிறந்த உடன் பிறப்பா நினச்சி கமெண்டை வந்து அசிங்கமாக பண்ணாமல் ஒரு சகோதரி கிட்ட பண்ணுற மாதிரி பண்ணுங்க. டாடா பாய். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year all my families. Tata bye.